வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு நெல்லை மீன் குழம்பு, அதாவது திருநெல்வேலி மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு தேவையான பொருட்களை முதல்ல பார்க்கலாம். முந்நூறு கிராம் மீன் நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் முழு மிளகு, ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு புளி, முக்கால் டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒன்னேகால் டீஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, மூணு டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காய், தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம். முதல்ல ஒரு பேனில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அது நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் பொடியாக நறுக்கி சேர்த்து இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா கலந்து அந்த தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ரொம்ப இதை வந்து சுருங்க வதங்கணும்னு வேண்டாம். புளியை வந்து ஒரு அரை கப் சுடு தண்ணியில் ஊற வச்சிருக்கேன். ஒரு அரை முக்கால் சைஸ் எலுமிச்சம்பழத்துக்கு புளி எடுத்துக்கோங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறம் அதை பிசைஞ்சு புளி சாறு எடுத்து அதையும் தனியாக வச்சிருங்க. இப்போ வதக்கின வெங்காயம் தக்காளி கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதை கூடவே ஜீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, துருவன தேங்காய் மூணு டேபிள் ஸ்பூன் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கா கப்ல இருந்து அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா மையா அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸா இந்த மாதிரி அரைச்சி ரெடியா வச்சுக்கோங்க. அடுத்து அதே பேன்ல கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அது சூடானதும் கடுகு வெந்தயம் போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிற இந்த மசாலா கலவையை இதுல ஊத்திக்க போறோம். ஊற்றி இதுக்கு தேவையான அளவு பக்குவத்துக்கு நம்ம ஒரு ஒன்னுல இருந்து ஒன்றரை கப் தண்ணியும் சேர்த்துக்க போறோம். நமக்கு எந்த அளவுக்கு கட்டியா வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். முதல்ல புளிசாரை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கப் தண்ணியாவது தேவைப்படும். ஏன்னா நம்ம இதை கூட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விட போறோம். அந்த புளிசாரெல்லாம் கலந்து அந்த டேஸ்ட் நல்லா வரணும். கூடவே ஒரு ஒன்றரை டீஸ்பூன்ல இருந்து ரெண்டு டீஸ்பூன் உப்பு தேவைக்கேற்ற மாதிரி போட்டு கொதிக்க விடுங்க. ஒரு மூடி வச்சு ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் அது எல்லாம் நல்லா கலந்து எண்ணெய் தெளிஞ்சு வரும்போது நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிற சுத்தம் செஞ்சு நறுக்கி வச்சிருக்கிற மீன் துண்டை சேர்த்துக்கோங்க. மீன் துண்டை முதலே சேர்த்து கொதிக்க விட்டா நம்மளுக்கு குழம்பு கொதிக்கிற நேரத்துக்கு மீனும் சேர்ந்து கொதிச்சுதுன்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும். அதனால குழம்பு தேவையான அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு இறக்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி மட்டும் மீனை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு எண்ணெய் தெளியவும் இறக்குனீங்கன்னா திருநெல்வேலி மீன் குழம்பு தயார். இது வந்து ரொம்ப எளிமையா அதே நேரம் ரொம்ப அருமையா இருக்கும். உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.